உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்றைக்கு மார்கழி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷ பிரதமை திதி தொடங்கி நவம்பர் 21 மதியம் 2 மணி 47 நிமிடம் வரை தொடரும். விசாக நட்சத்திரம் இன்று காலை 10 மணி 58 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அனுராத நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 21 மதியம் 1 மணி 55 வினாடிகள் வரை தொடரும். சோபன் யோகம் இன்று காலை 9 மணி 52 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி நவம்பர் 21 காலை 10 மணி 43 வினாடிகள் வரை தொடரும். இராகு காலம் இன்று மதியம் 1 மணி 33 நிமிடம் PM முதல் 2 மணி 54 நிமிடம் PM வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி 48 நிமிடம் AM முதல் 8 மணி 9 நிமிடம் AM வரை. குளிகை காலம் காலை 9 மணி 30 நிமிடம் PM முதல் 10 மணி 51 நிமிடம் PM வரை. துர்முகூர்த்தம் காலை 10 மணி 24 நிமிடம் PM முதல் 11 மணி 7 நிமிடம் PM வரை மற்றும் மதியம் 2 மணி 43 நிமிடம் PM முதல் 3 மணி 27 நிமிடம் PM வரை. வர்ஜியம் இன்று 3 மணி 28 நிமிடம் PM முதல் 5 மணி 16 நிமிடம் PM வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. அபிஜித் முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. இன்றைக்கு 11:50 பிற்பகல் 12:34 பிற்பகல் அமிர்த காலம். இரவு 2:14 பிற்பகல் 4:02 பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்றைக்கு வர்த்தமான யோகம் காலை 10:58 பிற்பகல் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் நடைமுறையில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 48 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடம். சந்திரோதயம் காலை 6 மணி 40 நிமிடம், சந்திராஸ்தமனம் மாலை 5 மணி 31 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று விருச்சிக ராசியில் நாள் முழுவதும் இரவு முழுவதும் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 20 நவம்பர் 2025 வியாழன். இன்றைய தினம் உங்கள் சொந்த முடிவுகளையும் இலக்குகளையும் செயலாக மாற்றுவதற்கு சிறப்பாக ஒத்துழைக்கிறது. நீங்கள் மனதில் வைத்திருக்கும் திட்டங்களுக்கு இன்று புதிதாய் ஊக்கம் கிடைக்கும். புதுமையான யோசனைகள் வேகமாக வளரத் தொடங்கும் நேரம் இது. ஆகவே தாமதிக்காமல் எந்த புதிய முயற்சியையும் இன்னும் ஆரம்பித்து விடுவது எதிர்காலத்துல நல்ல பலனை தரும்.
நெருங்கிய நண்பர்களுடன் சிரிப்பும் உரையாடலும் கலந்திருக்கும் ஒரு சந்திப்பு உங்க மனசுக்கு புதிய உற்சாகத்தை அளிக்கும். அதனால் மாலை வேளையில சுவாரஸ்யமான சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளலாம். தேவையற்ற பேச்சுக்களையும் வதந்திகளையும் புறக்கணித்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் சிறிய தருணங்களை ரசிக்கவும். ஆனால் உடல் நலத்தில் கவனம் குறையாமல் எந்த ஆபத்தையும் ஏற்காதீர்கள். மனதில் ஏதேனும் குழப்பம் இருந்தால் அமைதியாக யோசித்து தெளிவான தீர்வை கண்டுபிடிக்க முயலுங்கள். பணியிடத்தில் உங்க படைப்பாற்றலும் தீர்மானத்தன்மையும் மற்றவர்களுக்கு முன்மாதிரி ஆகும். இதனால் உங்க பங்களிப்பு தனித்தன்மையாக தெரியும். குடும்பத்தினருடனும் குழந்தைகளுடனும் செலவிடும் நேரம் இன்று மிக முக்கியமானது. கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மென்மையான அணுகுமுறையுடன் அவற்றை சமாளிக்கவும். பெரிய வாங்குதல் அல்லது ஒப்பந்தங்களில் உடனடியாக முடிவு எடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகள் இன்று திறக்கலாம். உங்கள் கனவுகளை அடைய வேண்டும் என்ற உற்சாகமும் உழைப்பும் மற்றவர்களாலும் மதிக்கப்படும். ஏனெனில் உங்கள் முயற்சிகளை நனவாக்கும் சக்தி உங்களுள் உறைந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை பெரிய இலக்குகளுக்கு தள்ளிச் செல்ல விரும்பினால், மற்றவர்களின் ஒப்புதலை எதிர்பார்க்கும் பழக்கத்தை விட்டு உங்களை தீர்மானங்களின் மீது நிச்சயமாக நம்பிக்கை வையுங்கள். இதுவே முன்னேற்றத்தின் முதல் படி. இன்று உங்கள் குழந்தைகள் சார்ந்த ஒரு மகிழ்ச்சியான தகவல் உங்கள் மனதை புத்துணர்ச்சி கொள்ளச் செய்து உங்களை மேலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட தூண்டும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் வேலையில் புதிய உற்சாகத்துடன் ஈடுபடுவீர்கள். பணத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நேரம் என்றாலும், வரவு செலவுகளை சரியாக அமைத்தால் இன்று எதிர்பார்க்காத வருமான வாய்ப்புகளும் தோன்றலாம். ஊதியம் பெறும் நபர்களுக்கு இந்த நாள் சிறப்பாக அமையக்கூடும். மேலதிகாரியிடமிருந்து பாராட்டோ, பதவி உயர்வை நோக்கிச் செல்லும் ஒரு புதிய வாய்ப்போ கிடைக்கலாம். தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் நல்ல லாபத்தை தரலாம். ஒரு சேர பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்கள் தொழில் தொடர்பான புதிய சிந்தனைகள் மனதில் உருவாகும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் என்ன பேச வேண்டும் என்பதை யோசித்து பேசுங்கள். குடும்ப வாழ்க்கையில் இணக்கமும் நெருக்கமும் நிலைத்திருக்கும். வாழ்க்கை துணை உங்க பக்கத்திலிருந்து முழு ஆதரவை வழங்குவார். ஆனால் ஏதாவது கருத்து முரண்பாடு எழுந்தால் அதை அமைதியாக சமாளிப்பது இன்னைக்கு நல்ல பலன்களை தரும். இன்னும் உங்களுக்கு நேசமானவர்களுடன் மனம் திறந்து பேசவும், உடல் மனம் இரண்டிற்கும் தேவையான அந்த ஆழ்ந்த அமைதியை உணரவும் வாய்ப்பு கிடைக்கிறது. இளைஞர்கள் தொழில், வேலை அல்லது திறமையை வெளிப்படுத்தும் துறைகளில் முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகளை பார்க்கலாம். மேலும் ஒருவரிடமிருந்து கிடைக்கும் சிறப்பு பரிசு நாள் முழுவதும் உங்களை மகிழ்ச்சியிலும் நன்றியிலும் மூழ்க வைக்கும். குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்கள் கருத்துக்கள் மதிப்பளிக்கப்படும் சூழல் உருவாகும். உங்கள் சிந்தனை திறனும் படைப்பாற்றலும் பிறருக்கு ஊக்கமாக இருக்கும். இன்றைக்கு உள்நோக்கமும் சுயமதிப்பீடும் செய்ய உகந்த நாள்.
வீட்டில் சில விஷயங்களிலே நீங்கள் வழிகாட்டும் நிலைக்கு வரலாம். பெரியவர்களுடன் நடக்கும் அமைதியான உரையாடல் உங்களுக்கு ஆழமான அறிவையும் பயனுள்ள ஆலோசனைகளையும் வழங்கும். குழந்தைகள் தொடர்பான முடிவுகளில் பொறுமையுடன் அணுக வேண்டும். தனிமையில் சிறிது நேரம் செலவிட விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். வீட்டில் மெதுவான அமைதியும் சிந்தனையையும் நிறைந்த சூழல் காணப்படும். பழைய குடும்ப பிரச்சனைகளை தெளிவாக ஆய்வு செய்ய உகந்த நாடாகவும் இது அமையும். பணம் தொடர்பான முடிவுகளை அவசரப்படாமல் மனத்தின் உள்ளார்ந்த வழிகாட்டுதலை நம்பி எடுத்து உங்கள் எதிர்காலத்தை கட்டமைக்கும் திட்டங்களை அமைதியாக வடிவமைக்க இன்று நேரத்தை பயன்படுத்துங்கள். கல்வி, ஆராய்ச்சி அல்லது அறிவு தேடும் துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று புதிய கண்டுபிடிப்புகளும் ஆழமான புரிதல்களும் கிடைக்கும் நாள். அதே சமயம் தொழில்நுட்பத் துறையில் செயல்படுபவர்கள் முன்பு ஒதுக்கி வைத்திருந்த ஒரு பணியை புதிய பார்வையுடன் மதிப்பாய்வு செய்ய வேண்டிய சூழல் வரும். எனவே ஒவ்வொரு முடிவிலும் கவனமாக இருங்கள். பணம் தொடர்பான விஷயங்கள் நுட்பமாக நடக்க வேண்டும். ஏனெனில் தவறான கணிப்பு அல்லது யாரோ ஒருவரின் கவனக்குறைவு எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்கலாம். Even close friends may unintentionally complicate matters. எனவே எந்த பதிவும் கையொப்பமும் செய்ய முன் சிறிது யோசிக்கவும். இந்த காலத்தின் முக்கிய பாடம்: அமைதியாக இருங்கள். அனைவரையும் முழுமையாக நம்பும் பழக்கத்தை தவிர்க்குங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்பிக்கொள்ளுங்கள். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இன்று சமநிலை நிலைத்திருக்கும். வாழ்க்கை துணையுடன் இருக்கும் ஒத்துழைப்பும் நெருக்கமும் உங்களுக்கு மன உறுதியையும் ஆதரவையும் வழங்கும். உங்க சொற்களிலும் செயல்களிலும் வெளிப்படும் நேர்மையும் கண்ணியமும் உறவை மேலும் வலுப்படுத்தும். இருப்பினும் சில நேரங்களில் அன்பில் வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் உருவாகலாம். ஆனால் அவை உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும் உறவை மேம்படுத்தவும் உதவும். எந்த வலுவான உறவுக்கும் போல ஆழமான பாசமும் சில உணர்ச்சி ஏற்ற இறக்கங்களும் இணைந்திருக்கும். ஆனால் சரியான சமநிலையை பிடித்தால் இந்த ஆற்றல் உங்களை முன்னேற்றும் சக்தியாக மாறும். வளர்ச்சியும் நிலைத்த முன்னேற்றமும் நம் ஆசைகளை புத்திசாலித்தனமாக செயல்படுத்தும் போதுதான் அர்த்தமடைகின்றன. சில உறவுகள் திடீரென உடைந்து போகலாம். ஆனால் அவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் வாழ்க்கையின் இயல்பான மாற்றங்களை ஏற்று முன்னேறுவது புத்திசாலித்தனம். வாழ்க்கை எப்போதும் மாற்றங்களின் ஓட்டமே. அந்த ஓட்டத்தில் நம்மை சூழ்ந்த உறவுகளும் புதிதாய் உருவாகி சில பழையவை விலகிச் செல்வதும் இயல்பு. இன்று நீங்கள் சந்திக்கும் மனிதர்கள் உங்கள் தனித்துவமான கவர்ச்சி, நம்பிக்கை மற்றும் இயல்பான அணுகுமுறையால் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். உங்கள் திறமைகளும் ஆளுமையும் அவர்களுக்கு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். காதல் வாழ்க்கையில் ஒரு பக்கம் மட்டும் உணர்ச்சி இருந்தாலும் மனம் வருந்த தேவையில்லை.
உங்கள் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் சரியான நேரம் வந்தால், அந்த நபரின் மனமும் உங்கள் பக்கம் திரும்பும். முயற்சி மற்றும் நேர்மையை கைவிடாதீர்கள். தொழில் அல்லது வியாபாரம் பற்றி பேசினால், சில பரிவர்த்தனைகளில் குழப்பம் உருவாகக்கூடும். ஆகவே ஆவலாக முடிவெடுக்காதீர்கள். ஆனால் உங்கள் படைப்பாற்றல், பேச்சுத்திறன் மற்றும் நுண்ணறிவு சிக்கலான சூழல்களிலும் உங்களை முன்னிலைப்படுத்தி வெற்றி தரும். சவால்கள் மற்றும் கற்பனை நிறைந்த இந்நேரத்தை ஒரு பாடமாக கருதி, அனுபவத்தை அதிகரிக்கும் வாய்ப்பாக பார்க்குங்கள். இன்று விற்பனை அல்லது ஒப்பந்தங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை வரலாம். உங்கள் திறமையையும் உள்ளுணர்வையும் நம்பி தைரியமாக முன்னேறுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் திறமை துல்லியமாக செயல்படும் பொழுது எந்த முயற்சியும் பாதி வெற்றியை முன்னமே பெற்றுவிட்டதாகும். ஆனால் சில நேரங்களில் செலவு மற்றும் சேமிப்பில் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடும் என்பதால், எதிர்கால நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய உங்கள் பழக்கங்களை ஒழுங்குபடுத்துவது இன்றியமையாததாகிறது. முதலீடுகள், சேமிப்பு அல்லது பண ஓட்டம் போன்ற விஷயங்களில் நிபுணரிடமிருந்து ஆலோசனை பெறுவது உங்களுடைய பணம் சரியான வழியில் வளர உதவும் புத்திசாலித்தனமான தீர்வாக இருக்கும். ஆரோக்கியம் என்பது வெறும் உடல் வலிமை அல்ல, மனதின் தெளிவும் உணர்வுகளின் சமநிலையும் அதில் ஒரு பெரிய பங்கை கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு மனதில் தேங்கியுள்ள கவலைகள், முடிவில்லாத யோசனைகள் மற்றும் அடக்கப்பட்ட மன அழுத்தங்களை அமைதியாக விடுவித்து உங்களை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஏற்ற நாள். எட்டாக்கனியாக இருப்பவற்றை துரத்துவதற்கு பதிலாக இப்போதுள்ள சிறிய மகிழ்ச்சிகளையும் சாதனைகளையும் ரசிக்கத் தொடங்கினால் திருப்தியும் மனநிறைவுமே உங்களைச் சூழும். உடல் நலம் பொதுவரையில் நல்ல நிலையில் இருக்கும். இருப்பினும் மன அழுத்தத்தை தேவையற்ற அளவில் அனுமதித்தால் அது உடல் பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கலாம். எனவே உங்கள் நாளாந்த ஒழுங்கை சீராக பேணுங்கள். இன்று ஒரு சிறிய ஆனால் பயனளிக்கும் பரிகாரம், வீட்டிலிருந்து வெளியேறும் முன் நெற்றியில் செஞ்சந்தன திலகம் அணிவது உங்கள் செயல்களுக்கு நேர்மறை ஆற்றலையும் வெற்றியையும் வரவேற்கும். இன்றைக்கு நவம்பர் 20, 2025 வியாழன், அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் அதிக சிந்தனை மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதை குறிக்கிறது. இன்று உங்கள் நிதி வாழ்வில் சில முக்கியமான பணிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உதாரணமாக, உங்கள் தற்போதைய நிதி திட்டங்கள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை ஆழமாக மதிப்பாய்வு செய்வது போன்றவை. ஏனென்றால் அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் பகுப்பாய்வு திறனை அதிகரித்து சாதாரண நாட்களில் கண்ணுக்கு தெரியாத தவறுகளை அடையாளம் காண உதவுகிறது. அனுராத நட்சத்திரத்தின் தாக்கத்தால் அலுவலகம் அல்லது வியாபாரத்தில் சரியான உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் மக்களுடன் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். ஏனெனில் இந்த நட்சத்திரம் ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வலுப்படுத்த உதவுகிறது.
பழைய அல்லது முடிக்கப்படாத நிதி பணிகளை இன்று முடிப்பதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏனெனில் வியாழக்கிழமை பழைய பணிகளை முடித்து ஒழுங்கமைக்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் அத்தியாவசியமான நிதிப் பணியை தொடங்க வேண்டுமானால், அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை செய்வது இன்று மிகவும் வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். இதற்கு மாறாக சில பணிகளை இன்று முற்றிலும் செய்யக்கூடாது. முதலாவதாக, ராகு காலத்தில் மதியம் 1:33 நிமிடத்திலிருந்து 2:54 நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதிப்பணியையும் தொடங்குவது அல்லது பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் தாமதம், தடை மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. மேலும் அதிகண்ட யோகம் இந்த அபாயத்தை மேலும் அதிகரிக்கிறது. எனவே இன்று யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் அல்லது எந்த ஒரு புதிய தொடக்கங்களையும் இன்று தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை மற்றும் அதிகண்ட யோகம் நிலையற்ற தன்மை மற்றும் இழப்புக்கான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் விருச்சிக ராசியில உள்ள சந்திரன் உணர்ச்சிகளை ஆழமாக்குகிறது. எனவே உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற செலவுகளை செய்வது அல்லது திடீர் கொள்முதல் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம். மொத்தத்தில் இந்த திட்டங்களை செம்மைப்படுத்தவும், பழைய பணிகளை முடிக்கவும், சிந்தித்துச் செயல்படவும் உகந்த நாள். அதே சமயம் புதிய முடிவுகள், கடன், ஆபத்து மற்றும் அவசரம் ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இன்று நவம்பர் 20, 2025 நிதி ரீதியாக ஒரு கலவையான விளைவுகளை கொண்ட நாளாக இருக்கும். ஏனெனில் அமாவாசை, விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது மற்றும் காலை 9:52 நிமிடங்களுக்கு பிறகு உருவாகும் அதிகண்ட யோகம் ஆகியவை பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை என்பதை ஒன்றாக குறிக்கின்றன. இந்த முதலீட்டிற்கு சாதகமான நாள் அல்ல. எனவே எந்த ஒரு பெரிய அல்லது அபாயகரமான முதலீடுகள், பங்குச் சந்தையில தீவிரமான வர்த்தகம் அல்லது புதிய நிதி திட்டங்களை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் முன்பே திட்டமிடப்பட்ட சிறிய முதலீடுகள் மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். இதனால் நிலுவையில் உள்ள பணத்தை மீட்பதற்கோ அல்லது பழைய வேலைகளிலிருந்து சிறிய லாபம் பெறுவதற்கோ வலுவான வாய்ப்பு உள்ளது. ஆனால் குறிப்பாக வீடு, குடும்பம், ஆரோக்கியம் அல்லது அத்தியாவசிய பொருட்கள் மீது திடீர் செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புள்ளது.
வியாபாரத்தில் திட்டமிடல், வியூகம் மற்றும் ஆராய்ச்சிக்கு இன்றைக்கு சிறந்த நாள். ஆனால் எந்த ஒரு பெரிய முடிவையும் அல்லது ஒப்பந்தத்தையும் நாளை வரை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் முற்றிலும் அசுபமாக கருதப்படுகிறது. அதிகண்ட யோகம் இதை மேலும் ஆபத்தானதாக ஆக்குகிறது. எனவே இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் அல்லது இஎம்ஐ தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு நெட்வொர்க்கிங்கை அதிகரிக்கவும், முக்கியமான உரையாடல்களை நடத்தவும், வாய்ப்புகளை புரிந்து கொள்ளவும் இந்த நாள் நல்லது. ஆனால் ராகு காலமான மதியம் 1:33 முதல் 2:54 வரை பணம் தொடர்பான எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை நிதி தொடர்பான மின்னஞ்சல்கள், காகித வேலைகள் அல்லது அவசியமான நிதி செயல்முறையை முன்னெடுத்துச் செல்ல மங்களகரமானதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சிந்தித்து செயல்படவும், உணர்ச்சிகளிலிருந்து விலகி முடிவுகளை எடுக்கவும், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும், நிதி திட்டங்களை வலுப்படுத்தவும் பொருத்தமானது. அதே நேரத்தில் புதிய அபாயகரமான நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இன்று திடீர் லாபம் மற்றும் திடீர் நஷ்டம் ஆகிய இரண்டிற்குமான வாய்ப்புகள் சமமாக உள்ளன.